ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய.
சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, காகமம்மாகி நின்று கன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் நிறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவனன் சிந்தையுள் நின்ற கதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரப்பஞ்சான் கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தைதி எண்ணுதற்கு எட்டாலலிலார்கள் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து என்னாய் ராதானே நின்றறிஞ்சி பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய்ப் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாதாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கன்றின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்ஞாபிவிடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமானாம் நாமிமலா பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே. எஞ்ஞானமில்லாதே நின்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கமளவுறுதி இல்லாயனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கலந்தபால் கண்ணனது நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாயை இருளை அறம்பாவம் என்னும் அரங்கையிட்டால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகளுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தானில்லாத சிறியற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாபான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனே அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேசகருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட வேறாத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் மொழியானே நீராயுருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் இல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இத்தன்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பெரிய பேரொழிய ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தேற்றச் சுடரொளியா சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றானா உண்ணா அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பினுட்கிடப்ப எனும் ஐயா அரணே ஓவன்றே போற்றி புகழ்ந்திருந்து பைகட்டு மெஞ்ஞான
வீட்டிங்கு வந்து வினைப்பிறவி
சாரானே கள்ளல் பிறப்பருங்கை கட்டளிக்க வல்லானே நல்லிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவன்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்குள் பல்லோரும் ஏத்த பணிந்து.